இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல் போறேன் எனக்கு வந்து ஊசி போடுற டைமுங்க எப்படின்னா அந்த ஓரியோ வந்து கையை கீறி விட்டாலேயா அதனால வந்து மூணாவது ஊசி போட்டாகணும் நான் நேத்தே போனேன் டைம் வந்து இன்னைக்கு தான் நான் பார்க்காம நேத்தே போயிட்டேன் இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து ஊசி போட்டுட்டு வந்து சாம்பார் வச்சு உருளைக்கெழங்கு பச்சை பட்டாணி போட்டு செஞ்சு கொடுத்தாங்க பசங்களுக்கு அதுதான் ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் முட்டை வேக போட்டேன் பால் காய்ச்சி வச்சேன் இப்ப பாத்தீங்கன்னா வெளாவி பாக்குறான்னு பாருங்க இந்த கருப்பை பாத்தீங்கன்னா வாமிட் பண்ணிட்டான் ஏண்டா வாமிட் பண்ணிட்டியா கண்ணார் வந்துருச்சா சரி சரி இன்னைக்கு வந்து உனக்கு வந்து பால் சாதம் தான் அதாவது இன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சிரு மறுநாள் பாத்தீங்கன்னா பால் சாதம் தான் உங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம்னு இருக்கேன் அது மாதிரி நிறைய பேர் வந்து தயிர் சாதம் வைக்க சொல்லியிருக்காங்க தயிர் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க இருந்தாலும் கொஞ்சமாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஆயிடுமா அப்படின்றதுனாலதான் தயிர் சாப்பாடு கொடுக்கல முட்டை மட்டுமே மீன் கொடுக்கலாமா என்னன்னு தெரியல மீன் கொடுத்தா இப்ப ஓரிய வந்து சாப்பிடுவா எனக்கு அதுதான் இப்ப கொஞ்சம் சந்தேகமா இருக்கு மீன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றத மட்டும் யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க கருப்பை வந்து எல்லா பிஸ்கட்டுமே அழகா பெடிக்கிறேன் சாப்பிட்டு முடிச்சுட்டா அந்த அந்த பா பாக்கெட் வந்து எங்க இருக்குன்றது வாசனை அந்த கருப்பனுக்கு சூப்பராக தெரியுது அது மாதிரி ஓரியா வந்து நல்லா சாப்பிட்டுச்சு அந்த பெடிகிரி மட்டும் அது சின்ன அந்த இது தாங்க வாங்கிட்டு வந்தேன் பாக்கெட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே காலி காலியாயிருச்சு இன்னைக்கு வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு ஒரே நாள்ல நூறு ரூபாய்க்கு அப்படியே ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டாங்க நான் ஓரியோவுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன் கருப்பனுக்கு வாங்கிட்டு வரல ஏன்னா இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அது நல்லா சத்துன்னு சொன்னாங்களா அதனால நான் அதை வந்து இவளுக்கு வாங்கிட்டு வந்தேன் அதுவும் சாப்பிடுமா சாப்பிடாதான்னு தெரியல கடைசியா பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டா அதனால இன்னொரு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அது அது எப்படின்னா நம்ம சாப்பாடே சாப்பிடலனாலும் பரவாயில்லையா அது கொடுத்தா அதுங்களுக்கு வந்து கொஞ்சம் சத்தா இருக்கும்னு சொன்னாங்க சரின்னு அது வாங்கிட்டு வரணும் என்னடா போடா போடா சுத்தி சுத்தி அந்த பிஸ்கட் இருக்குல்ல அந்த பெடிக்கிற பிஸ்கட் அங்கங்க எங்கேயாவது ஒன்று ரெண்டு கிடக்குதா அந்த வாசனையை பிடிச்சிக்கிட்டே சுத்துறா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த மாதிரி அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்டே உட்காந்துருக்கான் அந்த கருப்பேன் சரியான ஆளா இருக்கான் ஏய் இன்றைக்கி இதெல்லாத்தையும் நீ வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்க நின்று நீ வந்து நாளைக்கு பாரு உனக்கு பால் சாப்பாட்டை போட்டு நீ உன் வயிற்ற கொஞ்சம் காய போடணும் புரியுதா பாருங்க சாப்பிட்டுட்டு எந்த இடத்துல அழகாக தூங்குறான்னு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள்ல தூங்குறது அந்த தட்டில் வந்து தலையை வச்சுக்கிட்டு சூப்பராக தூங்குறான் பார்க்கவே அவ்வளோ எப்படின்னா அழகாக இருக்குது அவனை பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப அது எல்லா கவலையுமே மறக்குதுங்க இவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தான் இல்லையா அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குறதுக்கு எழுதுறா ஏ கருப்பா எழுந்துடா எழுத மாட்டியா தூக்கமா இப்ப பாரு தண்ணி எடுத்து ஊத்த போறேன் பாரு தண்ணி எடுத்து மேல ஊத்த போறேன் நல்ல தூக்கம் தூங்குறாரு நல்லா அருமையா தூங்குறான் அவன் தூங்குறத பார்த்தா எனக்கு தூக்கம் வருதுங்க ஏன்னா எப்போவுமே யாராவது தூங்குறத பார்த்தாலே நம்மளுக்கு தூக்கம் வரும் அதாவது எனக்கு தூக்கம் வரும் உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி அடுத்தவங்க தூங்குறதை பார்த்தா நம்மளும் தூங்கணும்னு தோணுமான்றத மட்டும் சொல்லுங்கள் நான் எப்பயுமே அப்படிதான் யாராவது ஒருத்தவங்க தூங்குறாங்க நம்ம வீட்டில் அப்படின்னும் போது நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அவங்கள பார்த்தா ஷிஜோ நம்மளுக்கும் தூக்கம் கொண்டு கொண்டு சொருவுதே அப்படின்னு நினைப்பேன் அது உங்களுக்கும் தோணுதான்றதை மட்டும் சொல்லுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சுட்டேன் அந்த மாதிரி எங்களுக்கும் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டாங்க ஆனால் சாம்பார் உருளைக்கிழங்கு தான் இவங்களுக்கு எப்பவும் போல் முட்டை நாளைக்கு தான் பால் சாதம் நான் சொல்லிட்டேன் இப்போ சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிரை வேக போட்டு எடுத்துட்டேன் உருளைக்கிழங்குமே வேக போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க எங்கள் வீட்டில் எப்போயுமே உருளைக்கிழங்கு வந்து வேக போட்டு கொஞ்சமாக வெறுமிளகாத்தூள் பூண்டு தட்டி போட்டு உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் அப்படியே நல்லா வர வரணும் வருத்தா தான் சூப்பராக சாப்பிடுவாங்க அதுவும் கிள்ளி போட்ட சாம்பாருக்கு தாங்க சாப்பிடுவாங்க செம்மையாக இருக்கும் எழுந்துடா என்னடா எனக்கு தூக்கம் வருது பாரு அம்மாவுக்கு வா எழுந்து வா வா பால் காய்ச்சி வச்சிருக்கேன் பாரு வா குடி வா வாடா கண்ண கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை பூண்டு நல்லா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நல்லா அப்படியே வதங்கி எடுத்த பிறகு நம்ம வேக வச்ச பருப்பை அதாவது கொஞ்சமா வேணும்னா வெறுமிளகா தூள் போட்டுக்கலாம் புளி கரைச்சி ஊ ஊ ஊற்றிக்கலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் போட்டு தான் வந்து புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றி மாங்காய் ஒன்று இருந்துச்சுங்க அந்த மாங்காவையும் போட்டுட்டேன் எங்கள் பசங்களில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து மாங்காய்னா ரொம்ப உயிர் அதனால மாங்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன் குட்டிங்களுக்கு வச்ச சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க பருப்பு நல்லா வேக போட்டு நல்லா அப்படியே மத்தால கிடைஞ்சி அப்படியே வச்சிருக்கேன் நான் அதாவது பருப்பு கடைகிற சட்டில நல்லா மத்து போட்டு கிடைஞ்சோம்னா சூப்பரா வந்து அந்த பருப்பு வந்து நல்லா அப்படியே பசையாயிடும் முன்னாடி ரேஷன் கடையில கொடுத்த பயிர் வந்து நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய தடவை வேகவே மாட்டேன் ஆனா இப்ப கொடுத்த பயிர் வந்து நல்லா வெந்துடுதுங்க ரேஷன் பயிர் தான் இன்னைக்கு வந்து சாம்பார் வச்சிருக்கேன் சூப்பரா இருக்கும் அது மாதிரி வீட்லயே அரைச்சா சாம்பார் பொடி போட்டு கடைசியா இறக்கிருக்கேன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க சாம்பார் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு சுட சுட அதுவும் பசியா இருக்குல்ல ஊசி போட்ட மயக்கத்தில் நம்ம வந்து பசியாக இருக்கும் போது அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு முடிச்சாச்சுங்க இப்போ சாம்பாருக்கு பயிரை நல்லா கிடைஞ்சி வச்சது தூக்கி ஊற்றிருந்தேன் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லலாம் வெத்து சாம்பார் சொல்லலாம் எது வேணாலும் சொல்லலாம் மாங்காவை போட்டு ரெண்டு கலக்கு கலக்கி விட்டுற வேண்டியதான் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் தக்காளி ஒரு சிலர் உருளைக்கிழங்கு போடுவாங்க ஒரு சிலர் போட மாட்டாங்க நான் இன்னைக்கு வந்து கொஞ்சமா தக்காளி பழம் போட்டிருக்கேங்க ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வந்து நம்ம கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சா நம்மளே வந்து சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நினைச்சாலே தலையை இப்பவே சுத்துதுங்க நீங்க உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி உடம்பு சரியில்லை ஊசி போட்டு வந்து நீங்களே சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அது எவ்வளோ ஒரு கஷ்டன்றதையும் மறக்காம எனக்கு சொல்லுங்க ஏன்னா இருக்கிறதுல பெரிய கொடுமை என்னன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நம்மலாம் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பெரிய கொடுமையான விஷயங்க முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு போகலாம் அது வேற விஷயம் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழல்ல நம்ம வந்து சமைச்சு சாப்பிடணும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்றத சொல்லுங்க நீங்களும் உணர்ந்துருக்கீங்களான்றது நானும் தெரிஞ்சுக்கலாம்ல அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செய்யலாமா வெங்காயம் தக்காளி நான் தக்காளி முன்னாடி சொன்ன மாதிரி போட்டுக்கலாம் இல்லை போடாதே விட்டுடலாம் கருவேப்பில்லை பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன் இது நல்லா வதக்கி எடுத்துப்போம் வதக்கி எடுத்த பிறகு வேக வச்சிருக்கேன் பட்டாணியுமே நான் வேக போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க பச்சை பட்டாணி அந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்குமே வேக போட்டு வச்சிருக்கேன் இது ரெண்டையுமே இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாவோட சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கலக்கு வெறுமிளகாத்தூளை போட்டு உப்பு கொஞ்சம் கூடுதலா போட்டு அப்படியே சூப்பரா ரெண்டு கிளறு கிளறி விட்டு இந்த சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டா செம்மையா இருக்கும் வேணும்னா அப்பளம் பொறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க முக்கியமா இந்த நாய் கடி ஊசி போடுறோம் இல்லையா அப்ப பாத்தீங்கன்னா இந்த முட்டை கோழிக்கறி சாப்பிட கூடாதுன்னு சொல்றாங்க அப்புறம் பரங்கிக்காய் சொல்லுவாங்க அந்த நாளையில சொல்லுவாங்க இப்பவும் வந்து அந்த முட்டை கோழிக்கறி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்றது சொல்லுங்க யாரை கேட்டாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க ஓ டாக்டரை கேட்டா சாப்பிடலாம்னு சொல்றாங்க ஆனா நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது என்ன நினைப்போறதுன்னா அதை தான் நம்ம சாப்பிடணும்னு தோணுது முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா எனக்கு பாத்தீங்கன்னா முட்டை சாப்பிடணும் போல இருக்குங்க கோழிக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா எனக்கு கோழிக்கறி பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது அது என்னன்னு எனக்கு தெரியல ஏன் அப்படி தோணுதுன்னு தெரியல அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது முட்டை வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நமக்கு உடம்பு நல்லா இருக்கும் போது அந்த முட்டை கோழிக்கரிலாம் விருப்பம் இல்லை ஆனால் இப்போ சாப்பிட வேணான்னு சொல்லும் போது எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது ஆனால் உண்மையிலே இது வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு எனக்கு தெரியல டாக்டர் எல்லாத்தையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனாலும் நம்ம கொஞ்சம் கட்டுப்பாடோட சாப்பிடாம இருக்கிறது நம்மளுக்கு நல்லது இல்லையா அதனால் நான் வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க ஒரு ஒரு முப்பது நாளாவது ஓட்டுட்டோம் ஓடின பிறகு நம்ம கோழிக்கறி முட்டை சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் இப்போ நான் சாம்பார் ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உருளைக்கிழங்கு சூப்பராக சுட சுட நான் சாப்பிட போகிறேங்க நீங்களும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க நீங்க என்ன சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்க உங்கள் வீட்டில் வந்து இந்த நாய்க்குட்டிங்க எதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன சமைச்சு கொடுக்குறீங்கன்றதையும் மறக்காம சொல்லுங்க நிறைய பேர் சொல்றாங்க தயிர் கொடுங்க சிக்கன் சூப்பு கொடுங்கன்னு சொல்றாங்க சூப்லாம் இந்த பிள்ளைங்க குடிக்கவே மாட்டாங்கங்க அது எப்படி குடிக்குதுங்கன்னு எனக்கு தெரியல மற்ற குட்டிங்க எல்லாருமே ஆனால் இந்த வீட்டில் இருக்க நாய்க்குட்டிங்க குடிக்கவே மாட்டாங்கங்க அதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க அவங்களுக்கு வேண்டியது முட்டை மீன் கோழிக்கறி ஆட்டுக்கறி முள் அந்த ஆடோடைய முள் இருக்குல்ல நல்லா உறிஞ்சி சாப்பிடுமே ஒரு கால் அதெல்லாம் அருமையாக சாப்பிடுவாங்க சூப்பெல்லாம் இந்த பிள்ளைங்க சாப்பிட்டு பழக்கமும் இல்லைங்க அதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை எனக்கு அதனால் தெரியல பாப்போம் கருப்பா சாப்பிடுவோம்னா என்னென்னு தெரியல ஏன்னா இந்த ஆம்பளை பையனா இருக்கிறதுனால இவன் கொஞ்சம் நல்லா சாப்பாடு சாப்பிட்றான் இந்த ஓரிய குட்டி பொண்ணாக இருக்கிறதுனால சாப்பாடு சாப்பிட்றதே இல்லை யாரும் கோச்சிக்காதிங்க ஆம்பளை பையன் நல்லா சாப்பிடுவான் பொம்பளை பிள்ளை நல்லா சாப்பிடாதுன்றதுலாம் இல்லை இங்கே நடக்கிற விஷயத்த கொஞ்சம் சொல்கிறேன் என்னடா ஒன்றை தான்டா சொல்கிறேன் நீ நல்லா சாப்பிடுவில ஆனால் எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே நீ நல்லா சாப்பிட்றலப்பா அதுதான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஓரியவை எனக்கு சாப்பாட்டு விஷயத்துல சுத்தம் வர சின்ன இருந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க ஓரியவை பிளாக்கி இன்னைக்கு வந்து தயிர் சாப்பாடு ஏன்னு பாத்தீங்கன்னா ஓரியோவுக்கு நிறைய பேர் வந்து தயிர் சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து பாருங்க அப்புறம் மட்டன் கொடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க அவங்களுக்காக இன்றைக்கி தயிர் சாப்பாடு எல்லாருக்குமே அதாவது இவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் பரவாயில்ல நான் எதிர்பார்த்ததை விட பிளாக்கி வந்து தயிர் சாப்பாடு ஓரளவுக்கு சாப்பிட்ருக்கான் ஆனால் சொல்லுவாங்க அதாவது குட்டி நான் இங்கே வந்து இந்த ஒரு வயசில் தான் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது வந்து அதான் நினைக்கிறேன் உண்மை தான் நினைக்கிறேன் ஏன்னா ஓரிய வந்து இந்த சின்ன வயசுலலாம் நல்லா சாப்பிட்டுச்சு இப்போ வர வரதான் கொஞ்சம் சாப்பிட்றது கிடையாது அந்த மாதிரி தான் இந்த பிளாக்கி இருப்பான்னு நினைக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு அழகாக சாப்பிட்டார் அது மாதிரி மறுநாள் நான் மட்டன் ஞாயிற்றுக்கிழமை இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ மறுநாள் மட்டன் வாங்கி வச்சிருக்கேன் கொஞ்சம் அரிசியில அந்த கறியை மட்டுமே நல்லா அப்படியே வேக போட்டு அப்படியே பிசைஞ்சு வைக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் இத மாதிரி செய்யலாமா இல்ல அது கூட ஏதாவது சேர்த்து செய்யணுமான்றதையும் நீங்க யாராவது சொல்லுங்க தெரிஞ்சா கண்டிப்பா நான் இன்னைக்கு அதாவது மறுநாள் வாங்கி பிரிட்ஜ்ல வச்சிருக்கேன் கறி அதை வந்து நான் செய்ய போறேன் இப்போ பிளாக்கி வந்து சாப்பிட்டுட்டு அழகா படுத்துட்டாரு அப்புறம் வந்து முக்கியமா என்னன்னா ஓரி ஓரளவுக்கு இப்போ வந்து நல்லா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கா பேசனா நம்மளை பார்த்து வந்து கிட்ட வந்து உட்கார ஆரம்பிச்சிருக்கா வெளியிலலாம் வர ஆரம்பிச்சிருக்கா வெளியில கூப்பிட்டு போன தெண்டம் என்னான்னுச்சுனா அங்கே உள்ள குட்டி நாயங்க இருக்கும் இல்லையா குட்டி நாயங்க பெருசுங்க இருக்கும் இல்லையா அந்த குட்டிங்க கூட இவ வந்து சண்டை போடுறான் சரியான சண்டைங்க தெரியாம அவள் என் கூட வரேன்னு சொன்னாலா நான் இட்டுட்டு போனேன் பாருங்க அதோட சரியா போச்சு அந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு அவளை இழுத்துட்டு வந்து உள்ளே போட்டாச்சு இப்போ வந்து பிளாக்கி வந்து அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்ச அந்த சாப்பாட்டையுமே பாருங்கள் உள்ளே வச்ச சாப்பாட்டையுமே வந்து எவ்வளோ அழகாக சாப்பிட்ற பாருங்கள் ஆனால் இவங்கள பார்க்கும்போது ஒரு சின்ன பொறாமையாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எப்படின்னா நம்மளுக்கு வந்து அதாவது மனுஷாலாக இருக்க நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் ஆனால் இந்த குட்டிங்களுக்கு பாருங்கள் ஒன்றே ஒன்று ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் அதுங்களுக்கு ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு அந்த ஒரு வேலை சாப்பாடு ரெண்டு வேலை சாப்பாடு அது மட்டும்தான் அதுங்களுக்கு ஆசையா இருக்கு அந்த மாதிரி மனுஷால் நம்ம எல்லாருமே அந்த சாப்பாடு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த உலகத்தில் வந்து அதாவது நம்ம மனுஷ ஜென்மத்தில் வந்து யாருக்குமே எந்த ஒரு பிரிவினையும் இருக்காது அவங்க பணம் வச்சுருக்காங்க இவங்க பணம் வச்சுருக்காங்க இவங்களுக்கு பிரச்சனை அவங்களுக்கு பிரச்சனை சண்டை சச்சரிவு எதுவுமே இருக்காது இல்லையா ஆனால் அடுத்த பிறவின்னு பார்த்தீங்கன்னா நாய் பிறவியை தான் பிறக்கணும்னு நினைக்கிறேன் அதுவும் நல்ல வீட்டில் பிறக்கணும் ரோட்டில் பிறந்தோம்னா கதை கந்தலாகிடும் அதுமாரி அரிசி ஊற போட்டிருந்தாங்க இன்றைக்கி ரேஷ்னர்ஸ் வந்து ரொம்ப நீட் நீட்டாக அரிசி போட்டிருக்காங்க அதில் பட் ஊற வச்ச அரிசி இட்லிக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா இட்லி வரவே வரலங்க கொஞ்சம் மாவு தண்ணி ஆகிடுச்சு அது தோசை மட்டும்தான் நல்லா அழகாக வருது இட்லி வரமாட்டுது அந்த குண்டு அரிசி போடுவாங்களையா அந்த குண்டு அரிசி மட்டும்தான் இட்லி சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி ஓரிய வந்து நிறைய பேர் ஓரியாவை கேட்குறாங்க நல்லா இருக்காளா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவாங்க பெடிக்கிரி வாங்கி கொடுங்க பெடிக்கிரி சுடுதண்ணில் வச்சு கொடுங்கன்னு அதெல்லாம் என்னால் வந்து ஒரு ஒரு நாள் தாங்க பண்ண முடியும் டெய்லி நானும் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு பால் கொடுக்க சொன்னாங்க பால் கொடுத்தேன் ஆனால் வாய் மட்டும்தான் வச்சாலே தவிர அவள் அதை குடிக்கவே இல்லை அப்புறம் வந்து அவளுக்கு வந்து தயிர் சாப்பாடு வந்து இன்றைக்கி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு வந்து கொஞ்சமாக அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்ருக்கா ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாங்க கறி சாப்பிட்றாளா சாப்பிடலையான்னு நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம் ஏன்னா அவள் சாப்பிடலைன்னா அவளுக்கு அடி கொடுக்கறது கொடுக்கறது தான் கண்டிப்பாக வந்து ஓரியோவுக்கு அடி கொடுக்கணும் ஆனால் அடி கொடுக்கவும் மனசு வராது அடின்னு சொன்னாலே அவள் வந்து கோவப்படுவாள் அதனால அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது இப்போ பார்த்தீங்கன்னா ஓரியோவுக்கு வந்து சாப்பாடு அடுப்பில் இருக்குது எங்களுக்கு சாப்பாடு அடுப்பில் இருக்குது கருப்பனுக்கும் ஓரியோவுக்கும் நல்லா சாப்பாடு இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்கேன் சரி தயிர் நிறைய அதாவது கொஞ்சம் நிறைய ஊற்றி தயிர் சாப்பாடு நல்லா குழக்ழன்னு வைக்கணும்னு ஆசைப்பட்டு சாப்பாடு நிறைய வச்சிருக்கேன் எப்பவும் போல நம்ம வீட்டில் வந்து அதே மீன் குழம்பு தாங்க சின்ன கவலை மீன் போட்டு மீன் குழம்பு எப்பயுமே மீன் குழம்புக்கு நான் சொல்றது தான் மாங்காய் கத்திரிக்காய் இல்லாமல் நாங்கள் வைக்கவே மாட்டோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முள்ளங்கி போட்டு வச்சுருக்கேங்க முள்ளங்கி வந்து பசங்களுக்கு வந்து இந்த மீன் குழம்புல இருக்கிற முள்ளங்கி வந்து ரொம்ப பிடிக்கும் அதனால நான் முள்ளங்கி போட்டு இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கேன் நிறைய பேர் போட மாட்டாங்க சும்மா வீட்டில் கடந்துச்சு ஃப்ரிட்ஜில் அதாவது ரொம்ப வீண் அதாவது முன்னங்கி போய் கடந்ததா வீணா போய் இருந்ததா அதனால வந்து அதையும் நல்லா கட் பண்ணி கழுவி அதாவது அதையும் போட்டு காலி பண்ணியாச்சு நைட்டுக்கு இப்போ அரைக்கிற தோசை மாவில் தோசை ஊற்றி அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம் உங்களில் யாருக்கு வந்து தோசைக்கு மீன் குழம்பு பிடிக்குன்னு சொல்லுங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தோசைக்கு மீன் குழம்பு அதுவும் மறுநாள் மீன் குழம்பு தோசை பழையதுன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் ஓரியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரூமில் நல்லா நார்மலாக அழகாக கட்டலில் படுத்து தூங்குறாங்க அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்கேயும் சாப்பிட மாட்டேதாங்க அந்த ஹாஸ்பிட்டலில் எப்படி சாப்பிட்ருக்குங்க சாப்பிடவே சாப்பிட்ருக்காது போலன்னு நினச்சிக்கிறேன் நானே அப்படி இவ்வளோ நாள் பட்னியாக கிடந்திருக்கு பாருங்க இன்றைக்கி தான் ஓரளவுக்கு அந்த தயிர் சாப்பாடு கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்டாவ பிளாக்கியும் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு சாப்பிட்டான் இப்போ வந்து மீன் குழம்பு இப்படிதாங்க நாங்கள் எப்போவுமே வைப்போம் ஆனால் ஒரு சிலர் இதெல்லாம் மீன் குழம்பா அப்படின்னு கேட்பீங்க ஆனால் இந்த மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் நார்மலாக இதை மாதிரி செஞ்சால் தான் பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க நான் வெங்காயம் தக்காளலாம் வதக்கி போட்டுலாம் வச்சேன்னு வச்சுக்கேன் காரக்குழம்பான்னு கேட்பாங்க எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா அப்படியே இப்போ வந்து பச்சை மிளகாய் இல்லை பச்சை மிளகாய் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் மீன் குழம்புல யார் யார் வந்து முள்ளங்கி போட்டு சாப்பிட்றீங்கன்றதை சொல்லுங்கள் எங்கள் வீட்டில் முள்ளங்கி ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே இந்த பிளேக் என்ன பண்ணுறன்னா கிச்சனில் அப்படியே படுத்துக்கிட்டு நம்மளே மொறச்சி பார்க்குறாங்க அந்த கண்ணு மட்டும்தான் தெரியுது அவனுக்கு கண்ணு மட்டும்தான் தெரியுது பல்லு வந்து இப்போ அப்படி சிரிச்சாருன்னா சிரிப்பா சில டைமில் சூப்பராக இருக்கும் ஆனால் அவன் பல்லு சிரித்தா நல்லாயிருக்கும் அவன் பல்லு ரெண்டு பல்லு ஆனால் வாய் நிறைய பல்லு வச்சுருக்காங்க இந்த கருப்பை ஓரியோக்கெல்லாம் அந்த மாதிரி பல்லுலாம் கிடையாது இவர் வாய் நிறைய பல்லு வச்சுருக்காருனால வெளில வெளியே இருந்து முள்ளங்கி கத்திரிக்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு பாருங்க குழம்பு கொதிச்சோடனே போட்டுரும் எல்லாத்தையுமே போட்டோம் சின்ன மீன் குழம்பு சின்ன மீனு தான் குழம்பு எப்பயுமே நல்லாயிருக்கும் மத்தி மீன் கவலை மீன் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து எனக்கு வந்து சரியாக பிடிக்காதுங்க ஆனால் இந்த கத்திரிக்காய் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க நீட் நீட்டாக சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள் அந்த கத்திரிக்காய் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு ஆனால் இந்த குழம்பு மறுநாள் தான் சூப்பராக இருக்கும் இது அப்படியே ரெண்டு கலக்கு கலக்கி அப்படியே மூடி போட்டு விட்ருவோம் குழம்பு நல்லா கொதிக்கிட்டேங்க அப்போ தான் வந்து மீனை போட முடியும் மீனை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் அதாவது ஒரு நாலு கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா அந்த குழம்பு வந்து நல்லா ஒரு கெட்டியாகவும் கிடைக்கும் கொஞ்சம் தண்ணியாகவும் கிடைக்கும் எப்போவுமே நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து குழம்பு சாப்பிடுவோம் ஒரு சிலர் ரொம்ப கெட்டியாக சாப்பிட்றாங்க அது எப்படின்னு நமக்கு தெரியல அவங்க சொல்லுவாங்க நம்ம மீன் குழம்பும் நல்லா இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க நம்ம என்ன சொல்லுவோம் அவங்க வீட்டு மீன் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவோம் அது என்னன்னு தெரியலங்க அது அவங்கவுங்க ரொம்ப நாளாக சாப்பிட்ட பழக்கம் இல்லையா அதனால நம்ம ஊருங்களில் எப்போவுமே புளி தூக்கலாக இருக்கணும் அது மாதிரி மாங்காய் கத்திரிக்காய் இருக்கிற வெண்டைக்காய் எது வேணாலும் போடலாங்க அவரைக்காய் போடலாம் எது வேணாலும் போட்டு இந்த மீன் குழம்போடு சாப்பிட்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நாங்கள் இன்றைக்கி முள்ளங்கி கத்திரிக்காய் மாங்காய் கிடைக்கல கிடைச்சாலும் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க மீனை விட மாங்காய் விலை ஜாஸ்தி அதனால தான் நான் மீன் குழம்புக்கு இன்றைக்கி மாங்காய் வாங்கி போடலை சாப்பாடு ஓரியாவுக்குமே பிளாக்கிக்குமே நம்ம வீட்டில் உள்ள பசங்களுக்குமே ரே எல்லாருக்குமே சாப்பாடு வடிச்சாச்சு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு முட்டை வேக போடணுங்க முட்டை நான் சாப்பிடக்கூடாது அதனால் வந்து நான் முட்டை வந்து வேக போடல லேட்டாக வேக போடலாம் அப்படின்னு இருக்கேன் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த தோலில் உரிப்போம் இல்லையா தோல் உரிப்போம் இல்லையா வேக போட்ட அந்த தோல் கொஞ்சம் கூட வந்து பிகவே கூடாது அப்படியே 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 வழன்னு இருக்கணும் அந்த முட்டை அதனால் அவங்க கொஞ்சம் லேட்டாக வேக போட்டோம்னா சுட சுட தோலை உரித்தோம்னா நல்லா அருமையாக வரும் இல்லையா அதனால முட்டையை லேட்டாக வேக போட்டுக்கலான்னு சொல்லியாச்சு இப்போ பிளாக்கிக்கு சாப்பாடு வச்சுட்டேன் என்னடா பார்த்துட்டுருக்கேன் எப்போவுமே பிளாக்கிக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்ன தெரியுமா நம்மளை பார்த்தானா அவன் வந்து நாக்கை விளாவுவான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அவன் காணா போன அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே நான் கவனித்த ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது ஒன்று பேசுகிறேன் நான் அவனுக்கு ஏதோ ஒரு பொருள் அதாவது சாப்பாடு ஐட்டம் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் நாக்க நல்லா விளாகுவான் மாதிரி இப்போ நாக்க விளாணா பார்த்தீங்களா நல்ல பிள்ளைங்க தங்கமான பிள்ளை எங்கள் வீட்டுக்கு ஒரு பையனாக ஆம்பளை பிள்ளையாக இவன் தாங்க இருக்கிறான் ஆனால் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எப்படின்னா அது பிள்ளைங்கன்னா நாங்கள் இப்போ நம்ம வந்து அது எப்படி சொல்கிறது தெரியல எங்கள் பிள்ளையில் இவர் வந்து ஆம்பளை பிள்ளையாக வீட்டுக்கு காவலாக இருக்காரு காவல்னால் நீங்கள் நினச்சிக்க போகிறீங்க வீட்டில் வந்து நகை இருக்குது பணம் இருக்குது திருட வரவான் அதுக்கு காவல் இருக்காங்கண்ணா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க காவல்னால் என்னன்னா எனக்குமே என் பிள்ளைங்களுக்குமே துணையாக அன்பாக அழகாக அவன் வந்து பேசுவான் அவனை பார்த்தாலே பசங்கள்லேருந்து நானுமே வீட்டில் உள்ள தலைவருமே சேர்த்து இப்போ தலைவராக அதாவது ஆம்பளை இருக்காங்கன்னா அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க சூப்பராக வச்சிருப்பாருக்கும் கருப்பனுக்கும் கனவா வந்து தனியா வேக போட்டு அது கூட முட்டை அது கூட மீன் இதெல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு இந்த குட்டிங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனவா காலிஃப்ளவர் போட்டு ரெண்டுமே ஒன்னா சேர்த்து நல்லா வர வரன்னு ஒரு பொரியல் மாதிரி பண்ணி அதாவது கிரேவி மாதிரி பண்ணி நாங்கள் வந்து புளி சாதம் செஞ்சேன் புளி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து சாப்பிட போறேன் இப்போ கருப்பனுக்கு கனவா வேணுமா அப்படின்னு கேட்டேன் அவன் வந்து வாழை நல்லா டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டே நிற்கிறான் ஓரிய வந்து உள்ள படுத்தே இருக்குது அது இப்போதைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து பரவாயில்லை அதாவது அவள் எப்பயுமே சின்ன பிள்ளைலேயே சாப்பிட நான் முன்னே சொன்ன மாதிரி அதனால அவள் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால ரொம்ப சொகுசாக சாப்பிட்றதே இல்லை அழக உள்ள வந்து ஒரு இடம் கொடுத்துருக்கோம் அந்த இடத்துல சூப்பரா படுத்துருக்கு இப்போ கனவாவும் வந்து கிரேவி மாதிரி பண்ண வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பில சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் அது கூட கொஞ்சம் மல்லித்தூள் தூள் கொஞ்சமா கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ காரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மிளகாய் தூள் போட்டிருக்கோம் இப்போ ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு நல்லா வெந்துட்டு இருக்கு இதை அப்படியே தூக்கி வடிச்சிடலாம் நினைக்கிறேன் இப்போ இதெல்லாம் நல்லா வெறும் மிளகாய் தூள் மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வர வரன்னு நல்லா ஆன பிறகு கழுவி எடுத்து வச்சிருக்க கணவாய சேர்த்துக்கலாம் நிறைய பேர் கேக்குறாங்க இது என்னன்னு கேக்குறாங்க கணவான்னு சொல்லுவாங்க அதுதான் இதுவும் தெரியாமலும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா அவங்களுக்காக தான் இதுவும் ஒரு வகை மீனை சேர்ந்ததுதான் கணவா மீன் சொல்லுவாங்க நாங்க வீட்டில் எங்க ஊருங்க பக்கம் கனவா அப்படின்னு தான் சொல்லுவாங்க கனவா வந்து ரொம்ப பெருசு பெருசாலாம் இருக்கும் இது ரொம்ப சின்ன சின்ன கனவாங்க நூறு ரூபாய்க்காக தான் நூறு ரூபாய்க்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன் ஒரு வேளைக்காக இப்போ காலிஃபிளவரை சுடுதண்ணியில் போட்டு அதாவது சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு இந்த கனவா கூட சேர்த்துருக்க பாருங்க நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது அதுவும் புளி சாதத்துக்கு சூப்பராக இருந்தது அப்புறம் ஓரியோவுக்கு நிறைய பேர் வந்து மட்டனு கோழி தயிர் சாப்பாடு இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு கொடுக்கலான்னு இருக்கேங்க எல்லாருமே எனக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்கிறதுனால அதாவது நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு நாள் தாங்க ஆகும் ஆனால் ஒருத்தர் ஒரு நாள்லேயே நிறைய சொல்கிறதுனால என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல எதை கொடுக்கறதுன்னு தெரியல அதனால ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலான்னு இருக்கேன் இப்போ கனவாவும் கொஞ்சம் முட்டை அதாவது கொஞ்சம் ஒரு முட்டை கொஞ்சம் கனவா வெந்துட்டுருக்கு பாருங்க அது வந்து ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் ஓரியோவுக்கு ரத்தம் வந்து நிறைய போயிருக்கு ஒரு ஒருத்தர் சொன்னாங்க இந்த மாதிரி கருதடை பண்ணா ரத்தம் நிறைய உண்மைங்க ரத்தம் நிறைய போயிடுச்சு நான் என் கண்ணால பார்த்தேன் எனக்கு அதெல்லாம் பார்த்த உடனேதான் ஒரே மயக்கமாவும் இருந்துச்சு டென்ஷனா இருந்துச்சு எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க அதெல்லாம் பார்த்து அவளை அங்கே விட்டுட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப மனசு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆனால் அவங்க சொன்னது வந்து கரெக்டு தான் ரத்தம் நிறைய போயிருந்தது அவளுக்கு அது பார்க்கும்போது அப்புறம் இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா தையல் போட்டாங்கல்ல அந்த தையலை வந்து நம்ம போய் பிரிக்கணுமா இல்லை அதுவே பிரிஞ்சிருமா எனக்கு அது ஒரு சந்தேகமாக இருக்குது அது யாருக்காவது தெரிஞ்சா அதையும் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்க இவரை பாருங்க தலைக்காணி தேங்காய் ஒரு தலைக்காணி சாப்பாடு தட்டு தலைக்காணி இதெல்லாம் இவருக்கு தலைக்காணியாக இருக்குது ஏக்கிறப்பா மேல இல்ல எப்ப பார்த்தாலும் கிச்சன்லயே வந்து படுத்துக்கிறது அம்மா மாதிரியே சின்ன பிள்ளைல ஓரியும் இப்படிதான் இருந்தா வளர்ந்த பிறகுதான் அவ இந்த மாதிரி மாறிட்டான் அதாவது சாப்பிட்றதில்ல இல்ல இந்த மாதிரி தனியா அதாவது இந்த கருப்பம் வந்ததுலேருந்து ஓரியம் வந்து ரொம்ப ரொம்ப இன்னும் அமைதியாயிருச்சுங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அவங்க பையனுக்கு தராங்களானே பார்த்து பார்த்தே ஓரிய வந்து அப்படியே மெழுக்கா இருப்பா சாப்பாடை சாப்பிட்றதே அவ சாப்பிட்டாலே அவ்வளோ அழகா இருக்கும் அதாவது அந்த வாயால் அப்படியே லேசா தொட்டு சாப்பிடுவா இவருக்கா பாருங்க அடாடாடா லபு லபுக்குன்னு சாப்பிட்டுருவாரு ஓரியம் இப்ப பாத்தீங்கன்னா வெளியே வந்திருக்காங்க ஒரே தங்கம் ஒரே என்னடி செல்லப்புள்ள இப்பதான் கொஞ்சம் வெளியில வந்து எட்டி பார்க்குறாங்க அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ரூபா கொஞ்சம் நேரம்தான் வெளியில வந்து எட்டி பார்க்கறேன் அடுத்து ரூமில் அவளுக்கு ஒரு துணி போட்டு வச்சிருக்கோம் இல்லையா அந்த துணிலேயே அழகாக படுத்துருவாங்க அவங்க ராவல்லாமே அந்த துணிலேயே படுத்துருக்காங்க உடம்பு சரியில்லைன்னா தெரியும் போல் இதுங்களுக்குமே எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும் அப்படின்றது இந்த குட்டிங்களுக்குமே தெரியுது அப்புறம் ஓரியோவுக்கு நாளைக்கு அதாவது சிக்கன் சதை வாங்கிட்டு வந்து அவளுக்கு வந்து வேக போட்டு அதை மட்டுமே பெரட்டி கொடுக்கலான்னு இருக்காங்க முன்னாடி மிக்சியில் அடிச்சு கொடுத்தா இல்லையா அது வந்து அவள் சாப்பிடலை அதனால அதாவது மறுநாள் வந்து மிக்சியில் அடிக்காம சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா பெரட்டி கொடுக்கலான்னு இருக்கேன் அப்புறம் ஹோட்டல்ல வாங்கி தர சாப்பாடும் உங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என்ன நினைச்சேன்னா சரி ஒரு பிரியாணி வந்து ஹோட்டல்ல வாங்கி தரலாமா நினைச்சேன் நிறைய பேர் சொன்னாங்க காரம் கொடுக்க கூடாது அல்சர் வரும் அப்படின்னு சொன்னாங்க குட்டிங்களுக்குமே அல்சரு சுகரு இதெல்லாம் நிறைய இருக்கு போல இதெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியலங்க நம்ம பட்டுக்கு பேசாம ஏதோ நம்ம பசங்க சாப்பிட்ற மாதிரி வெந்த சோத்தை இதுங்களுக்கும் போட்டு நம்ம காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தோம் கடைசியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க மஞ்சத்தூள் போட்டு பால் கொடுங்கன்னு அதையும் நான் கொடுத்துருக்குறேன் இன்னொரு நாள் கொடுக்கும் போது நான் அவங்க கிட்ட சொல்லணுங்க நிறைய பேர் கோச்சுக்கிறாங்க நான் அவங்க சொல்றத நம்ம வந்து செய்யலன்னு சொல்லி கோச்சிக்கிறாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு தாங்க ஒன்று ஒன்று கொடுக்க முடியும் நிறையா கொடுத்தாலும் பஸ் அதாவது இந்த குட்டிங்க வந்து சாப்பிட்டாலும் அதுங்களுக்கு வந்து வாமிட் வந்துடும் கருப்பை சாப்பிடுவான் ஆனால் சாப்பிட்டுட்டு வாமிட் பண்ணுறோம் ஒரு அளவாக தான் சாப்பாடு கொடுக்கணும் நான் கொடுக்குறதே நிறையாங்க ஏன்னா நான் எப்பவுமே சாப்பாடு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இது போதுமா போதுமான்னு சொல்லி நிறைய சாப்பாடு போட்டு நிறைய அதாவது மீன் முட்டை இந்த மாதிரி நிறைய போட்டு பிசைஞ்சு கொடுப்பேன் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி ஆனால் அதுவுமே நிறைய கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஏன் சொல்லியிருக்காங்கன்னா அது கொஞ்சம் உடம்புக்கு வந்து செரிமானம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால கம்மியாக தான் கொடுக்கணும் இப்போ ஓரியவை தொட்டு பார்த்தா அப்படியே அழகாக இருக்குதுங்க ஆனால் எனக்கு ஒரு பக்கான மனசில் ஒரு பயம் இருக்கு அவள் ஒன்றுமே இப்போலாம் பண்ண மாட்டா இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது இவனை பாருங்க சுத்தி சுத்தி வர்றதை பாருங்க வீடியோ எடுக்கிறான் சுத்தி சுத்தி வரான் என்னடா போடா ஊரு தேங்காவை உறத்து இல்லைங்க முன்னாடி சொன்ன மாதிரி தேங்காய் நார் எல்லாத்தையும் அழகா பிச்சு எடுத்துடறான் அதை எடுத்து எங்க வச்சாலும் வாயால் கவிட்டு வந்துடுறான் கவிட்டு வந்து தனியா உக்காஞ்சிக்கிட்டு அதை எல்லாத்தையும் உரிச்சு எடுக்கிறது தான் கருப்பனோட வேலையே என்ன ஒரே கனவா கொடுக்கலாமா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து பிசைஞ்சு அதாவது முட்டை கனவா ஒரு மீன் வச்சு இவனுக்கு வந்து தனியா கொடுத்துட்டேன் பிறகு வந்து அவளுக்கு வந்து முட்டை வந்து மஞ்ச கருவும் அந்த மாதிரி கொஞ்சமா ஒரு மீன் துண்டு அதாவது க கவலை மீன் தான் ஒரு மீன் அது மாதிரி கொஞ்சம் கனவா இதெல்லாம் ஓரியா கொடுத்தேன் ஆனா அதை மட்டும்தான் சாப்பிட்டாங்க இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடலாம் அதாவது ரெண்டு புடிவா தான் ரெண்டு புடி இருக்கும் இல்லையா அந்த தான் சாப்பாடு சாப்பிட்டா மீதி சாப்பாட்டை அவ வச்சுட்டா கருப்பை நல்லா சாப்பிட்டான் இவர் நல்லா ஒரு நாளைக்கு ஒரு வளர்த்தியா இருக்காரா இவர் பார்க்கும்போது நாங்கள் சொல்கிறோம் இந்த இது நம்ம பிளாக்கி இல்லையே ஏன் இப்படி குண்டாயிட்டாரு ஏன் இப்படி நல்லா வளர்ந்துட்டாருன்னு சொல்கிறோம் நாங்கள் எப்படின்னா நல்லா வளர்ந்துட்டாங்க நல்லா சூப்பராக வளர்ந்துட்டான் அதான் அவன் படுத்து எப்படியாவது அங்கே ஒரு இடத்துல படுத்துப்பாம்பாங்க மூளையில படுத்துருப்பானா நல்லா குண்டாக பெருசாக தெரியுறானா அப்போ வந்து நாங்கள் பசங்க சொல்கிறாங்க அம்மா இது நம்ம பிளாக்கி இல்லம்மா இது நம்ம பிளாக் இல்லம்மா ஏன்னா இவங்க வந்து குழந்தையாவே கேட்குறாங்க பிளாக்கிய குழந்தையா கிடைக்குமாங்க வளராது தெரியல இவர் முட்டை ரெண்டு சாப்பிட்டார்னா சூப்பராக கடை கட கட கடன் வளர்ந்துருவார் இவர் ரெண்டு முட்டை தான் இவருக்கு வளர்த்தியே சொல்லுவாங்க பசங்களுக்கு முட்டை கொடுங்க மஞ்சக்கரு கொடுங்க ஏதாவது ஒரு வெள்ளை கருவோ மஞ்சக்கருவோ எதாவது ஒன்று முட்டை டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லையா ஆனால் அதே மாதிரியே இந்த கருப்பனுக்குமே முட்டை ரெண்டு கொடுத்தா போதும் கட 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 கடன் அழகாக வளர்ந்துருவார் கருப்பா போதுண்டா போதும் ரெண்டு வேலை சாப்பிட்றீங்க காலையில் பிஸ்கட் சாப்பிட்றாங்க ரெண்டு வேலை நல்லா தான் சாப்பிட்றாங்க ஆனா விதிய காத்தால் இந்த கருப்பை எழுந்துக்கிட்டு அட்டகாசம் பண்றது இருக்கு பாருங்க போதும் போதும் நான் எழுது எனக்கு சரி என்ன பண்றது இவனாலே நேரத்தடவை எழுந்திக்கிறதா இருக்கு இவன் வந்து தொல்லை கொடுக்கறதுனால பசங்களுக்கு ரொம்ப தூங்க மாட்டுறாங்க இல்லையா அவங்களுக்கு நம்ம வந்து தொல்லை கொடுக்கூடாது சொல்லிட்டு இவனை இழுத்துக்கிட்டு வெளியே வந்துடுறதுங்க அந்த மாதிரி இவன் அட்டகாசம் சரி அட்டகாசம் பண்ணுவான் இவர் பாத்தீங்களா அழகா சாப்பிட்டாரு தண்ணியை குடிக்கிறார் பாருங்க போதும் போதும்